எல்லாருக்கும் வணக்கம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலினிடம் உங்கள் கனவை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் வந்திருக்கு. அதில் என்னெல்லாம் நம்ம ஃபில் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப அட்டை எண், அதாவது இது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா 2030க்குள்ளே உங்களுடைய கனவை வந்து அரசு மூலிமா உங்கள் குறையை வந்து தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் கனவை வந்து ஸ்டாலினிடம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபார்மில் என்னென்ன ஃபில் பண்ணணும்னா, குடும்ப அட்டை எண், குடும்ப தலைவர் யாராக இருக்காங்களோ அவங்களோட இது, அவங்களுடைய அட்ரஸ்ஸு, அவங்க என்ன மாவட்டத்தில் இருக்காங்க, அவங்க என்ன வட்டம், அவங்களுடைய மொபைல் நம்பர், அவங்க என்ன கேட்டகரியில் வராங்கங்கிறத நம்ம டிக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினரோட விவரம் என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய இங்கே பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர் அவங்களுடைய நேம், ரேஷன் கார்டில் யார் யார் பேர் இருக்கோ அவங்களுடைய நேம்லாம் எழுதிக்கணும். அவங்களோட வயது, அவங்களுடைய பாலினம் என்னவோ, ஃபீமேலா மெயிலா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எழுதிக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுடைய கல்வி தகுதி என்னன்னு சொல்லிட்டு இங்கே டபுள் ஸ்டார் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழே பாருங்கள் டபுள் ஸ்டார் கொடுத்துருப்பாங்க. 01னா படிக்காதவர், எழுத படிக்க தெரிந்தவர், 10ஆம் வகுப்பு வரை படித்தவர். அதே மாதிரி 02ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 12th வரைக்கும் படித்தவங்கன்னு சொல்கிறாங்க. 03னா பட்டய படிப்பு அல்லது தொழிற்கல்வி, 04னா இளநிலை பட்ட படிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. 05னா முதுநிலை படிப்பு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தொழில்னு பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷனில் 3 ஸ்டார். 01னா விவசாயம், 02னா விவசாய தொழிலாளர், 03னா விவசாயம் சாராத தொழிலாளர், 04னா சுயதொழில், 05னா தனியார் நிறுவனம் அல்லது ஒப்பந்த பணியாளர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 06னா அரசு பணி, 07னா ஓய்வூதியதாரர். இது மாதிரி 11 வரைக்கும் ஆப்ஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பகுதி ஆன்னு கொடுத்து நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது அரசு திட்டத்தில் பயன்பெற்றிருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. ஆம்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க என்னென்ன ஸ்கீமில் வந்து பயன்பெற்றிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், அதில் வந்து நீங்கள் பயன்பெற்றவங்களா இருந்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம்னு எழுதி அதோட பயனாளர் யார் வந்து பயன்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேர், அந்த மாதிரி ஸ்காலர்ஷிப் வாங்கியிருந்தால் ஸ்காலர்ஷிப்பில் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது முதியோர் ஓய்வூதிய திட்டம் அதில் யாராவது வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அது முதியோர் ஓய்வூதிய திட்டம் எழுதி அந்த பயனாளர் பேர் என்னவோ அதை எழுதிக்கணும். அவ்வளோதான். அடுத்த பேஜ் பார்த்துக்கலாம். நம்ம எந்த ஸ்கீம் வேணாலும் எழுதிக்கலாம். ஒரு 12 வரைக்கும் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரசு நலத்திட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து கிடைக்குதா அப்படின்னு சொல்லி அதை கொடுத்துருக்காங்க. ஆம்னா ஆம் டிக் பண்ணுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு டிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலாக முன்னாடி பக்கம் 2வது நம்பரில் நம்ம கொடுத்துருப்போம் அரசு நலத்திட்டங்களில் வந்து நாங்கள் வந்து பயன்பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து நீங்கள் முக்கியமாக 3 திட்டங்கள் வந்து என்னன்னு சொல்லிட்டு குறிப்பிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகுதி ஆ அதில் பார்த்திங்கன்னா நீங்கள் 2030க்குள்ளே உங்கள் குடும்ப மேம்பாட்டுக்காக அரசு வந்து பூர்த்தி செய்ய வேண்டிய கடமைகள் வந்து முக்கியமான 3 தேவைகளை வந்து நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஆப்ஷன் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு மனை பட்டா. அதே மாதிரி பின்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் ஃபோர்த் பேஜில் வந்து எல்லா ஆப்ஷனுமே கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்க ஆப்ஷன் என்ன உங்களுக்கு தேவையோ அதை வந்து நீங்கள் எழுதி இந்த பக்கத்தில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது வீட்டுமனை பட்டா அப்படின்னா வீட்டுமனை பட்டா டிக் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு ஒரு ஆப்ஷன் நான் காட்டுறேன் பாருங்கள். ஜியில் இருக்குது வீட்டு வசதி திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அப்போ இது வந்து வீட்டுமனை பட்டான்னு கொடுத்துருக்காங்களா, அப்போ நம்ம G1 அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்மளுடைய தேவை என்னவோ அதை எழுதி இங்கே நம்ம டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவு இல்லம், நம்மளுடைய கனவு இல்லம், அதாவது கலைஞர் மூலிமா வர கனவு இல்லம் வரும்னா இங்கே ஆப்ஷன் பாருங்கள், கலைஞரின் கனவு இல்லம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இல்லை நம்ம வீடு வந்து சீரமைக்கணும், அதுக்கப்புறம் லோன் வேணும், மீனவர் குடியிருப்பு வீட்டு வசதி திட்டம் அப்படிங்கிற ஆப்ஷனுமே இருக்குது. ஒவ்வொரு ஆப்ஷன்லேயும் ஒவ்வொன்று இருக்குது. அது நம்ம என்ன வேணுமோ நம்ம அதை கொடுத்து டிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழ்வாதார கடனுதவி திட்டங்களும் இருக்குது. கல்வி திட்டங்கள், மருத்துவ திட்டங்கள், மாற்றுத்திறனாளிக்கான திட்டங்கள், விவசாய கடன், உபகரணங்கள், வாகன கடன் மற்றும் இதரன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு என்ன தேவையோ அதில் வந்து 3 தேவைகளை நம்ம டிக் பண்ணி இங்கே வந்து நம்ம தேவையை வந்து எழுதிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குடும்ப உறுப்பினர்களில் ஒருத்தவங்க கையெழுத்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இங்கே யாருன்னா கணக்கெடுப்பாளர் யாரோ அவங்களுடைய கையொப்பமும் எந்த டேட்டில் கணக்கெடுத்தாங்களோ அந்த கையொப்பமும் போடணும். அவ்வளோதான் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறது. ஃபார்மை ஃபுல்லாக ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் ஊரில் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தரை ஒதுக்கியிருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஆப்பில் போட்டு கொடுப்பாங்க. ஆப்பில் போடுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பு ப்ளே ஸ்டோரில் இருக்கும். ஒரு ஊருக்கு ஒரு மொபைல் நம்பர்லேருந்து தான் லாகின் பண்ண முடியும். அதுக்கப்புறம் லாகின் பண்ணிட்டிங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டை நம்பர் வந்துடும். அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு நம்மளுடைய இதில் ஃபில் பண்ணி கொடுத்துருப்பாங்க, அதாவது ஃபார்மில் ஃபில் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த ரேஷன் கார்டோட நம்பர் லாஸ்ட் நம்பர் போட்டிங்கனாவே இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு 5 டிஜிட் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வியூ ஆயிரும். கணக்கெடுப்பை தொடரவும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். கணக்கெடுப்பை தொடரவும் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடும்ப உறுப்பினரோட பெயரெல்லாம் லிஸ்ட் அவுட் ஆகி வரும். அதில் பார்த்திங்கன்னா நம்பர் 1 படிக்க தெரியாதவர், எழுத தெரியாதவர், அதாவது ஃபார்மில் இருக்கிறத நம்ம அப்படியே வந்து இதில் ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே நம்ம செலக்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூடுதல் விவரம் கைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அது கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஃபார்மில் என்னெல்லாம் ஃபில் பண்ணியிருக்காங்களோ எஸ்ஆர் நோ கொடுத்து நம்ம இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவே தான் இருக்கும்.
2 எனில் அதன் விவரத்தை கீழே குறிப்பிடவும் இருக்கு பாருங்கள். அரசு நலத்திட்டத்தின் பெயர் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். அதை பயன்பெறுறவங்க யார், அவங்களோட நேம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இல்லைன்னா நாம் வந்து லேடிஸ் தாங்கிறத செலக்ட் பண்ணிக்கணும். மேலும் சேர்க்கவும் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதாவது ஃபார்மில் இருக்கிறதே தான் நம்ம ஆப்லேயே போடுற மாதிரி இருக்கும். தேவையானதெல்லாம் போட்டு ஆம்னா ஆம் கொடுக்கணும், இல்லைன்னா அதற்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு கேட்கும். அது மாதிரி கொடுத்துடணும். அதே மாதிரி நீங்கள் முக்கியமாக கருதப்படும் 3 முக்கிய திட்டங்கள் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அந்த 3 முக்கிய திட்டங்கள் இருந்துச்சுன்னா அந்த 3 முக்கிய திட்டங்களும் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அடுத்த பேஜ் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா 2030க்குள்ளே அரசு வந்து பூர்த்தி செய்ய வேண்டிய முதன்மை 3 தேவைகளை குறிப்பிடவும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா திட்டம் 1 என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுக்கணும். திட்டம் 1ல் இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா வீட்டுமனை கொடுத்துருக்காங்க. வீட்டுமனை பட்டா வேணும்னு கொடுத்துருக்காங்கன்னா வீட்டுமனை பட்டாங்கிற ஆப்ஷன் வரும். அதுக்கப்புறம் திரும்ப திட்டம் 2 திட்டம் 3லாம் கொடுத்துட்டு விண்ணப்ப எண்ணை பெறுகன்னு சொல்லிட்டு இருக்கோம். இதில் ஃபெச்சுன்னு வரும். அந்த விண்ணப்ப எண்ணை வந்து அவங்க கொடுத்துருக்க ஃபார்மில் நம்ம எழுதணும். இந்த மாதிரி ஃபார்ம் ஃபில் பண்ணி அந்த மேலே இருக்க இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பரை எழுதி நம்ம ஃபோட்டோ பக்கம் 1 பக்கம் 2 ஃபோட்டோ பிடிச்சி யாரோட வந்து கையெழுத்து போட்டு நம்மகிட்ட ஃபார்ம் கொடுத்துருக்காங்களோ அவங்களோட நேம் கொடுத்து நம்ம ஃபைனல் சப்மிஷன் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதாங்க இந்த ஃபார்மு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வந்திருக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
பண்ணினதுக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அட்டையில் உங்களுடைய நம்பரு, உங்களோட குடும்பத் தலைவரோட பேர் எழுதி இந்த மாதிரி ஒரு அட்டை கொடுப்பாங்க. அதை நீங்கள் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் கமெண்டில் சொல்லுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன் என்னால் முடிஞ்சதுன்னா. Thank you for வாட்சிங்.